வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கிருஷ்ணதந்திரம் கதையின் 13வது கதைப்பகுதி. சென்ற கதைப்பகுதியில் மன்னர் வாசிக்க ஆரம்பிச்சார் இல்லையா, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றதை பார்த்துட்டு கதைக்குள்ளே போகலாம். மன்னார் வாசித்தபடியே இருக்க நாதுராம் கோகலேயிடம் பரவசமும் கூடிக்கொண்டே போனது. ஒரு கட்டத்தில் எழுந்து நின்று தலையாட்டியபடி அவர் ஆடவே தொடங்கிவிட்டார். மன்னாரும் வாசிப்பின் உச்சத்துக்கே போய் அப்படியே போன வேகத்துக்கு வாசிப்பதை நிறுத்திவிட்டு உதட்டில் துளிர்விட்ட எச்சிலை சிறு குழந்தை போல துடைத்து விட்டு கொண்டான். அருமை, அபாரம், அற்புதம்! இசை வடிவானவன் இறைவன் என்பதை இங்கே இவர் நிரூபித்து விட்டார். இவரது இசை சிறப்புக்கு மனித உயிர்கள் மட்டுமல்ல, புல் பூண்டுகள் கூட அடிமை என்பது கண் எதிரே நிரூபணமாகிவிட்டது. கோகலே, இனியும் நீங்கள் இவருக்கு எதிராக அடம் பிடிக்க மாட்டீர்கள் என்று நம்புகிறேன் என்று மன்னர் கூறிட, கோகலே தன் கருத்தை வார்த்தைகளில் கூறிடாமல் அப்படியே மன்னார் முன் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி தெரிவித்து கொண்டதோடு, இன்று முதல் இவரே என் குரு என்று கூறவும் அந்த கூட்டமே அதிர்ந்து போய் எல்லோரும் கரகோஷம் எழுப்பினார்கள். அதைத் தொடர்ந்து நாயக்க மன்னரும் தனது பங்கிற்கு, இன்று முதல் இந்த கண்ணமங்கலத்து மன்னார்தான் தஞ்சையின் நாயக்க பேரவையின் அவை கலைஞர், எனக்கு அளிக்கப்படும் மரியாதையிலிருந்து சகல வசதிகளும் மன்னாருக்கும் வழங்கப்படும் என்று அறிவித்திட, மன்னார் முகத்தில் அதை ஏற்க மறுப்பது போல ஒரு பாவனை. சரி வாங்க, இப்ப கதைக்குள்ள போகலாம். அன்புமணியும் ஷியாமலாவும் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு வராங்க. அங்கே கோமதி இருக்கிறத பார்த்த அன்புமணிக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குது. பேசிக்கிட்டே இருந்தப்ப கோமதியும் மயங்கி விழுந்துட்டா. அப்புறம் என்ன நடந்ததுன்றதை இப்போ கதையை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கோமதி மயங்கி விழவும் அன்புமணி ஓடி போயிட்டு குளத்துல இருக்கிற தண்ணி எடுத்துகிட்டு வந்து கோமதி முகத்தில் தெளித்து அவளுடைய மயக்கத்தை போக்குறான். கண் விழிச்ச கோமதிக்கு ஏனோ அன்புமணியை நேருக்கு நேர் சந்திக்கவே முடியலை. அவளுக்குள்ள ஏதோ ஒரு இனம் புரியாத தவிப்பு இருக்குது. இவ்வளவு நடந்தும் கூட தமிழழகன் அப்படியே வெறிச்சு பார்த்து அப்படியே தான் உட்காந்துருக்கான். ஷியாமலா கோமதியையே கவனிச்சுக்கிட்டு இருக்கா. அன்புமணிக்கோ தமிழழகனை பார்த்து கோமதி மயங்கி விழுந்துட்டான்ற விஷயம் ஊருக்குள்ள பரவிடுமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அன்புமணி கோமதியை பார்த்து, சரி வீட்டுக்கு கிளம்பு, அங்கே போய் மற்றதெல்லாம் பேசிக்குவோம் அப்படின்னு சைக்கிள் எடுத்துகிட்டு வந்து கோமதி கிட்ட நிப்பாட்டுறான். ஆனால் அவளோ நீ போனே நான் நடந்து வரேன்னு சொல்லவும் இவன் ரொம்ப கடுமையாக இப்போ நீ வண்டியில் ஏற போறியா இல்லையா அப்படின்ட்டு ஷியாமலாவை பார்க்குறான். சாரி ஷியாமலா, இப்போ எதுவும் பேச முடியாதுன்ற மாதிரி பார்க்குறான். ஷியாமலாவும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு, நீ போ அன்பு, நான் இங்கேயே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், உன் தங்கச்சியை வீட்டில் விட்டு நீ கண்டிப்பாக இங்கே வா அப்படின்னு சொல்கிறான். இந்த பக்கம் சைக்கிளும் போகுது. அன்புமணி கோமதியை கூட்டிகிட்டு போகிறான். இப்போ ஷியாமலாவோட கவனம் தமிழழகன் பக்கம் திரும்புது. தமிழழகன் ஷியாமலாவுக்கு பரிச்சயமே இல்லாத ஒருத்தன் இருந்தாலும் பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு தமிழ் தமிழ் தமிழ்னு கூப்பிட்டு பார்க்குறா. அவன் அசைகிற மாதிரி தெரியலை. இவளுக்குள்ள ஒரு குழப்பம், எது இவனை இப்படி ஆக்கியிருக்கும்? மூளை நரம்புகளில் ஏதாவது பாதிப்பு வந்திருக்குமோ, இல்லை திசு செல்கள் இரத்த ஓட்டத்தில் பாதிப்பு ஏற்பட்டு குறிப்பிட்ட உணரும் நரம்பு செயலிலேருந்து அதனால் இப்படி ஆகியிருப்பானோ, இல்லை இவனே எதையாவது நினச்சி குழம்பிக்கிட்டு அதனால் மூளையில் ஸ்தம்பிப்பு ஏற்பட்டிருக்குமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு நிற்கிறா. அப்போ கரெக்டாக திரௌபதி அம்மன் கோவில் பூசாரியான தின்னப்ப பூசாரியும் வராரு.
ஊர்லேருந்து வந்துட்டியா கண்ணுன்னு கேட்டுக்கிட்டே தான் அவள் பக்கத்தில் வராரு. வாங்க பூசாரி, நான் இப்போ தான் கொஞ்ச நேரம் முந்தி வந்தேன். நீ போயிருக்கவே கூடாது, நல்ல வேளை போனவ வந்தியே, அந்த மட்டில் சந்தோஷம். நான் போயிருக்கவே கூடாதுன்னு நீங்கள் சொல்கிற துணியை பார்த்தா அதில் ஏதோ விசேஷம் இருக்கிற மாதிரி தெரியுதே பூசாரி. இவ இப்படி கேட்கவும் பூசாரி இந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் மழுப்பலாக சிரித்தபடியே பேசுகிறாரு. நீ ஒருவேளை ஊர் பக்கம் போகாமல் இருந்திருந்தா இதோ இவனுக்கு இப்படி பிரம்ம பிடிச்சிருக்காம கூட போயிருக்கலாம். இவர் இப்படி சொல்கிறத கேட்கவும் அவளுக்கு என்னவோ மாதிரி இருக்கு. என்ன பூசாரி சொல்கிறீங்க? நான் போனதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? நான் வேற அர்த்தத்தில் சொன்னேன் தாயி. நீ திரௌபதி அம்மன், நீ இருக்கிற இடத்துல காற்று கருப்புகளால் பெருசாக செயல்பட முடியாதுங்கிறது என் எண்ணம். என்ன பூசாரி, விட்டா எனக்கு கிரீடம் வச்சு இந்த கோவில் சன்னதிக்குள்ளே கூட உக்காத்தி வச்சிடுவீங்க போல இருக்கே. நான் உக்காத்தி வைக்கிறதா? நீயே போய் உக்காந்துக்கலாம். அவ்வளவு ஏன், 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வர்ற திருவிழா போது கூட அந்த மரப்பெட்டியை நாங்கள் கண்ணை கட்டிக்கிட்டு தான் திறக்கணும். உள்ளே இருக்கிற திரௌபதியோட வஸ்திரத்தையும் கண்ணை கட்டிக்கிட்டு தான் மாற்றணும். ஆனால் நீ அதை எப்போ வேணாலும் போய் பார்க்கலாம், திறக்கலாம். உனக்கு அந்த உரிமை உண்டே. அதை திறந்து பார்த்து நான் என்ன பண்ண போகிறேன்? அதோட எனக்கு என்ன சம்பந்தம்? போகட்டும். இந்த தமிழ்மணிக்கு பிரம்ம பிடிச்சிருக்குன்ற மாதிரி ஏதோ சொன்னீங்களே. ஆமாம், இதை வேற என்னன்னு சொல்ல. அப்புறம் காற்று கருப்புன்னு ஏதோ சொன்னீங்களே. காற்று கருப்பு சமாச்சாரம் தான். காற்று கருப்புன்னா? விடு தாயி, நான் விளங்கிக்கிட்டதை உனக்கு விளங்க வைக்க எனக்கு சக்தி கிடையாது. சில விஷயங்களை அனுபவித்து மட்டுமே புரிஞ்சுக்க முடியும். பிரசவ வலி, மரண பயம், ஒரு தப்பும் பண்ணாத மனசில் எப்பவும் ஒரு சந்தோஷம் இருக்குமே, அந்த சந்தோஷம், இதெல்லாம் வார்த்தைக்கு வெளியில் இருக்கிற அனுபவித்து மட்டுமே அறிய வேண்டிய விஷயங்கள். நீங்கள் தப்பிக்க பார்க்குறீங்க. இந்த காற்று கருப்புங்கிற சமாச்சாரமெல்லாம் ஒரு வித போஃபியா, என்ன சொல்கிறது, மூடத்தனமான எண்ணங்கள். போதும் தாயி, அப்புறம் பகுத்தறிவு, விஞ்ஞானம், அது இதுன்னு நீ போவ. ஒரு பழமொழி உண்டு, அறைக்குள்ளே பாம்பை பார்த்துட்டவன் பதட்டம் இல்லாமல் இருக்க மாட்டான், பார்க்காதவன் பதட்டம் இல்லாமல் தான் இருப்பான்னு சொல்லுவாங்க. நான் பார்த்தவன், நீ பார்க்காதவ. நான் இப்படி தான் பேசுவேன், நீ அப்படி தான் பேசுவ. விடு. பூசாரி, எனக்கு தமிழழகனை பார்க்க பாவமாக இருக்குது. இவனுக்கு எதனால் இப்படி ஆனதுன்னு தெரிஞ்சாதான் இவனை நாங்கள் மீட்க முடியும். இதுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. அந்த பைராகியை போய் பாரு. ஏன்னா இவன் இப்படி ஆன சமாச்சாரமெல்லாம் அவரோட சமாச்சாரங்கள்னு சொல்லிக்கிட்டு குளத்தில் இறங்கி தண்ணி எடுத்துக்கிட்டு சன்னதியை நோக்கி போகிறாரு பூசாரி. ஷியாமலா அதுக்கு மேலே அவர்கிட்ட என்ன பேசுறதுன்றது பிடிபடாமல் ஒரு மாதிரி குழப்பத்தோட நின்றுட்டுருக்கா. அப்போ அன்புமணியும் இங்கே வந்துடுறான். அன்புமணியை பார்த்ததும் ஷியாமலாவுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அவன் ரொம்ப சோகமாக இருக்கான். சைக்கிளை அப்படியே கோவில் சவத்தில் சாய்ச்சி வச்சுட்டு குளத்தங்கரை பக்கமாக உட்காந்துருக்கிற தமிழழகனை பார்க்குறான். அவன் அப்படியே ஒரு சிலை மாதிரி உட்காந்துருக்கான். அவனை பார்த்து ஒரு பெருமூச்சு விடுறான். என்ன அன்பு, ரொம்பவே நீ ஃபீல் பண்ணுறங்கிறது நல்லா தெரியுது. கோமதியை வீட்டில் விட்டுட்ட தானே? அவன் ஊன்றான். வாயை திறந்து பேசுப்பா. ஆக்சுவலாக நான் இப்போ உன்னை சந்தோஷத்தில் அப்படியே மிதக்க விடணுங்கிற எண்ணத்தில் தான் உன்னை பார்க்க வந்தேன். ஆனால் இங்கே கோமதியால் எல்லாம் கெட்டு போச்சு. சரி ஷியாமலா, நீ வந்த விஷயத்த சொல்லு, எனக்கு நிறைய வேலை இருக்குது. அப்படி என்ன வேலை அன்பு? உன்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன, கோமதியை பெண் பார்க்க ஒரு பார்ட்டி தயாராக இருக்குது.
நான் கூட நாளைக்கு வர சொல்லலான்னு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு கோமதியை இங்கே இந்த தருதலையோட பார்க்கவும் எனக்கு மனசே சரியில்லாமல் போயிடுச்சு ஷியாமலா. ஓ, கோமதியை பெண் பார்க்க வராங்களா? நல்ல விஷயந்தான். நீங்கள் பார்த்ததை வச்சு குழப்பிக்காத, அந்த ஏற்பாட்டை நல்லபடி செய். கல்யாணத்தை வேகமாக முடிக்கிற வழியை பாரு. என்ன ஷியாமலா நீ, இது என்ன உங்கள் வீடா? காசு பணம் பற்றி யோசிக்கவே வேண்டாம், அது ஒரு விஷயமே கிடையாதுங்கிறதுக்கு ஏழை விவசாய வீடு ஷியாமலா. அப்படிங்களா? எனக்கு இது தெரியாது பாருங்க. தெரிஞ்சு நீ எந்த தைரியத்தில் பேசுகிற? நீ வாசித்த புல்லாங்குழலுக்கு 10 லட்சம் ரூபாய் பரிசு கிடைக்க போகுதே, அந்த தைரியத்தில் தான். என்னது, எனக்கு 10 லட்சம் ரூபாய் கிடைக்க போதா? 10 லட்சம் மட்டுமில்லை, நீ முறையாக புல்லாங்குழல் கற்றுக்க போகிற, இசையில் பெரிய பெரிய புலிகளோட குழுவில் எல்லாம் வாசிக்க போகிற. ஷியாமலா, நீ என்னை கனவு காண வைக்காத, நான் இப்படியே இருந்துடுறேன். கனவு காண்றது ஒன்றும் தப்பு இல்லை அன்புமணி. நம்ம முன்னாள் ஜனாதிபதி சொன்னதை ஞாபகப்படுத்திப்பார். போதும் ஷியாமலா. ஆமாம், உன் கூட வந்தார் மிஸ்டர் ராகவ், அவர் இப்போ எங்க? ராகவ் சென்னையில் தான் இருக்கான். நான் கிளம்பும்போது திரும்ப என் கூட வர பார்த்தான். நான் தான் நீ வராதேன்னு அவனை தடுத்துட்டேன். அவன் தேவையில்லாமல் உன்னை பார்த்து பொறாமப்படுறான். என்னை பார்த்து பொறாமப்படக்கூட ஒருத்தர் இருக்காரா? ஆச்சரியமாக இருக்குது ஷியாமலா. கூடவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. இந்த கிராமத்தான்கிட்ட பொறாமப்படுறதுக்கு என்ன இருக்குது? என்ன இல்லை உன்கிட்ட? என்ன ஒரு விஷயம்னா அடக்கம், அமைதி, நல்ல இசைஞானம் எல்லாம் இருக்கிற மாதிரியே தாழ்வு மனப்பான்மையும் இருக்குது. அதை எப்படி போக்குறதுன்னு தான் எனக்கு தெரியலை அப்படின்னு ரெண்டு பேரும் சகஜமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப யாரோ ஒருத்தர் அப்படியே மூச்சிறைக்க வேகமாக ஓடி வர்றாரு. அந்த ஊரை சேர்ந்தவர் தான். வந்தவர் பூசாரியை பார்த்து பூசாரி பூசாரிங்கவும் இவரும் பூசாரியும் என்ன பண்ணி கேட்குறாரு. கருவேல காட்டுக்குள்ளே ஒரு பொணம் கிடக்கு, நாய் நரி இழுத்து போடவும் ஒரே காக்கா கழுகு கூட்டம், யாரோ கொன்னுட்டு புதைச்சிருக்காங்க, உடம்போட அங்க அடையாளங்களை வச்சு பார்த்தா அந்த கிறுக்கு பையன் யக்ஞன் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லவும் பூசாரிக்கு அப்படியே மார்பில் உதச்ச மாதிரி இருக்குது. அன்புமணியும் அரண்டு போயிடுறான். அன்புமணி வந்து பாசம் வச்சிருக்கிற ஆட்கள்ல இந்த யக்ஞனும் ஒருத்தன். பூசாரி வேகமாக சன்னதி முன்னாடி போய் நின்று அப்படியே கை கூப்பி நிற்கிறாரு. அன்புமணியும் ஷியாமலாவை பார்த்து, ஷியாமலா நீ வீட்டுக்கு போ, நான் போய் பார்க்குறேன் அப்படின்றான். ஆனால் ஷியாமலா இரு நானும் வரேன், ஆமாம் யார் அது யக்ஞன் அப்படின்னு கேட்குறதுக்கு, உனக்கு தெரியாது ஷியாமலா, பாவம் யக்ஞன், அவனுக்கும் சித்த பிரம்ம, அவனையும் ஒருத்தன் கொண்டு இருக்கான்னா அவனெல்லாம் மிருகத்தை விட மோசமானவனு தான் சொல்லுவேன் அப்படின்னு அன்பு சைக்கிள் எடுக்கிறான். இவளும் ஷியாமலா பின்னாடி உட்கார்றதுக்கு தயாராகிறான். அப்போ இந்த பக்கம் பார்த்து கோமலா மாமி ஷியாமலா அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடி வராங்க. அவங்கக்கிட்ட அநியாயத்துக்கு ஒரு பதட்டம் இருக்குது. மாமியோட பதட்டத்துக்கு என்ன காரணமாக இருக்கும்? அடுத்த கதை பகுதியை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.